அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் இலக்கிய வினா விடைகள் பனிரெண்டாவது வினாத்தாள் காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவபெருமான் மனித வடிவில் வந்து முழுமையாக எழுதியதாக கூறப்படும் நூல் திருவாசகம். புலவர்கள் அஞ்சத்தக்க வகையில் மறுப்பு நூல்கள் எழுதுவதில் வல்லவர் சிவஞான முனிவர். நம்ம கடந்த பதிவில் பார்த்த இலக்கண விளக்க சூறாவளி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மறுப்பு நூல்கள் எழுதுவதில் வல்லவர் அவர். பாலைத்திணைக்குரிய செலவழுங்குதல் துறையை ஏழு அடிகளுக்குள் கூறிய நூல் பட்டினப்பாலை. தனது இருபத்தி எட்டாவது வயதில் தன் வரலாறு எழுதியவர் கவிஞர் வைரமுத்து. சொல்லா மரபின் அவற்றோடு கிள்ளி செய்யா மரபில் தொழில் படுத்து அடக்கியும் என்பதன்படி அமையும் இலக்கியம் தூது என்னும் சிற்றிலக்கியம். தர்மபாலர் எந்த பல்கலைக்கழகத்தில் தலைமை பேராசிரியராக பணியாற்றினார்? நாலந்தா பல்கலைக்கழகத்தில் அவ்வாறு பணியாற்றினார். ஒவ்வொரு அத்தியாயத்தின் தொடக்கத்திலும் கதையின் செய்திகளை ஒட்டிய பாடலை தந்து நாவல்கள் எழுதியவர் க ம நடேச சாஸ்திரி. முத்துசாமியின் எந்த நாடகம் ஆனந்த விகடனின் முதல் பரிசை வென்றது? கலங்கரை தெய்வம் என்னும் நாடகம். ஆண்டாளுக்கு பெரியாழ்வார் இட்ட பெயர் கோதை. தமிழ் கவிஞர்களுள் இளவரசன் என்று பாராட்ட பெற்றவர் திருத்தக்க தேவர். பாராட்டியவர் ஜி யு போப் அவர்கள். முதன் முதலாக மேலை நாட்டு முறையில் தமிழுக்கு இலக்கணம் செய்தவர் ஹென்ரிக் வாதிரியார். திருக்குறளுக்கு இணையாக போற்றப்படும் உரை பரிமேல் அழகர் உரை. இவ்வாறு பாராட்டுபவர் யார் அப்படின்னாக்க உமாபதி சிவாச்சாரியார். நாவலாசிரியர் ராஜலட்சுமி ராமமூர்த்தியின் புனை பெயர் கோமகள். சரிங்களா? அடுத்து திரை திருமகள் திரை ஒளி முதலான இதழ்களின் ஆசிரியர் கவிஞர் கண்ணதாசன். இவர் நிறைய இதழ்கள் நடத்தியிருக்கார். தென்றல் இந்த மாதிரியான இதழ்கள்லாம். ஏழிசை மன்னர் என்று அழைக்கப்படுபவர் தியாகராஜ பாகவதர். இந்திய வரி வடிவங்களின் தாய் என்று கூறப்படும் எழுத்து பிராமி எழுத்து. காதல் யுத்தம் ஒன்றின் நிறம் இரண்டு என்னும் நாவல்களை எழுதியவர் இந்திரா சவுந்தரராஜன். வெள் அடை நெகம தோர் ஒடி ஓர் என்ற சொற்கள் காணப்படும் கல்வெட்டு அரிட்டாப்படி கல்வெட்டு. அதாவது உரைநடை வடிவில் காணப்படுகின்ற கல்வெட்டு, செயல் வடிவில் காணப்படும் கல்வெட்டு, இந்த மாதிரியான சொற்கள்லாம் இருக்கும். இந்த மாதிரியான வகைகள் எல்லாம் இருக்கும். அதன்படி இந்த கல்வெட்டில் இவ்வாறு காணப்படுகின்றது. திருக்குறள் உரை கொத்து வெளியிட்ட மடம் திருப்பனந்தாள் காசி மடம்.
முல்லைத்திணையை முதலாக கொண்ட நூல் ஐந்திணை ஐம்பது. அதாவது ஐந்திணை ஐம்பது, திணைமா திணைமொழி நூற்றி ஐம்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது. இந்த நூல்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகை திணையை வந்து முதலாக கொண்டு நூல்கள் அமைந்திருக்கும். அதன்படி முதன் முதலாக முல்லைத்திணை முதலாக கொண்ட நூல் வந்து ஐந்திணை ஐம்பது. சரிங்களா? அடுத்து தலைச்சங்க புலவனார் தம்புன் என்று சங்கம் குறித்த தகவல் தரும் நூல் பெரிய புராணம். நீதியோடு மிக குறைவாக அகப்பொருளையும் கூறும் நூல் விவேக சிந்தாமணி. அன்னம் விடு தூது என்னும் இதழின் ஆசிரியர் மீரா. மீரானா மீ ராஜேந்திரன். சரிங்களா? அடுத்து சாகித்ய அகாதமி விருது பெற்ற சி ஜானகிராமனின் நூல் சக்தி வைத்தியம். அதாவது அந்த நூல் வந்து சிறுகதை நூல். சரிங்களா? கொடும் தமிழ் என்ற சொல்லை முதன் முதலாக கையாண்ட உரையாசிரியர் இளம்பூரணர். சரிங்களா? ஆக தமிழ் இலக்கிய வினா விடைகள் என்கின்ற அந்த தொடரில் இன்றைக்கு பதன் பனிரெண்டாவது வினாத்தாள் நாம் பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களை லிங்கை இணைக்கின்றேன், மறவாமல் அவற்றை இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.